வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இன்று துவங்கி வைக்க உள்ளார். ஒருங்கிணைந்த வரைவு வாக்காளர் பட்டியல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டு அன்றிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பெயர் சேர்த்தல், நீக்கம் செய்தல் உள்ளிட்டவற்றிற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் இயந்திரங்களை இ வாடகை செயலி மூலம் வாடகைக்கு விடும் திட்டத்தால் பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் சிறந்த படங்களுக்கான தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த தமிழ் படமாக மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் ஒன்று தேர்வாகியுள்ளது. தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார். சதுரகிரி கோவிலுக்கு செல்ல இன்று முதல் நான்கு நாட்களுக்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வானிலையை அறிய ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு ரேடர்கள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி என மூன்று கட்டங்களாகவும், ஹரியானாவுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி ஒரே கட்டமாகவும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. மேலும் அக்டோபர் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் தற்பொழுது நடத்த வாய்ப்பில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது. சென்னைக்கு அடுத்தபடியாக அதிநவீன வசதிகளுடன் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய விமான நிலையமாக தூத்துக்குடி மாறுகிறது. நாகை இலங்கை இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கியது. தமிழகத்தில் கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் உள்ள இரண்டாயிரத்தி ஐநூறு கோவில்களுக்கு திருப்பணி மேற்கொள்ள தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் ஐம்பது கோடிக்கான வரவோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். அமெரிக்காவில் இருந்தாலும் கட்சியையும் அரசையும் கவனித்துக் கொண்டே இருப்பேன் என்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குரங்கம்மை தொற்றுநோய் பரவல் அதிகரித்துள்ளதால் உலக சுகாதார அமைப்பு சர்வதேச சுகாதார அவசர நிலையை அறிவித்துள்ளதை தொடர்ந்து சுகாதாரத்துறை பாதுகாப்பு அறிவுறுத்தலை வெளியிட்டுள்ளது. கோவை மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சிக்கான விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அவசர செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. கலைஞரின் நினைவு நாணயம் வருகின்ற பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட உள்ள நிலையில் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
கரூர் வழியாக இயக்கப்படும் திருச்சி பாலக்காடு இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முதல் பத்து நாட்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும், முன்னாள் ராணுவ வீரர்கள் தொழில் தொடங்குவதற்கு ஒரு கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படும் என்றும், இயற்கை இடர்பாடுகளை குறித்து ஆய்வு செய்ய வல்லுநர் குழு அமைக்கப்படும் என்றும், குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்க முதல்வர் மருந்தகம் உள்ளிட்ட அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று வெளியிட்டார். பாரிஸ் ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பங்கேற்ற இந்திய வீரர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.